மகாபெரியவாச்சரம். கிருஷ்ண அவதாரத்தில் சகடாசுர வதம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பிரமாதமாக சொல்லக்கூடிய அவனுடைய பாலலீலைகள் சொல்லக்கூடியது. கம்சன் ஒவ்வொருவராக அனுப்பி அனுப்பி அந்த கிருஷ்ணனை எப்படியாவது கொன்றுவிட வேண்டும் என்று ஒவ்வொருவரையாக அனுப்புகிறான். முதலில் பூதனையை அனுப்பினான், முடியவில்லை. அடுத்தது சகடாசுரனை அனுப்புகிறான். இந்த சகடாசுரன் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, ஒவ்வொன்றுமே நம்முடைய வாழ்வில் அது என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு தத்துவத்தை ஒளித்து வைத்து கொண்டு காண்பிக்கக்கூடிய லீலைகள். இந்த சக்கரம் அப்படின்னு சொன்னோடனே நமக்கு என்ன ஞாபகம் வரணும் அப்படின்னா, நம்முடைய பிறப்பு இறப்பு அப்படிங்கிற அந்த சக்கர சுழல் நம்மளுக்கு ஞாபகம் வரும். எத்தனையோ பிறவிகள் நாம் மீண்டும் மீண்டும் எடுத்துக்கொண்டே இருக்கிறோம். புனரபி ஜனனம் புனரபி மரணம் அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கரர் பஜகோவிந்தத்துல சொன்னாரே, அதுபோல் மீண்டும் மீண்டும் பிறவியும் மரணமும் வந்து கொண்டே இருக்கிறது. எப்படி சக்கரம் போல. அதை மாற்ற வேண்டும் என்றால் எதை பற்ற வேண்டும் என்றால் அவனுடைய திருவடிகளை. ஆக இங்க சகடாசுரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சக்கரமாக வந்தானே, அதை என்ன செய்தான்? தன்னுடைய திருவடியால் லேசாக ஒரு எட்டு உதைத்தான், அவ்வளவுதான். அதற்கு மோட்சமே கிடைத்து விட்டது. அந்த சகடாசுரனுடைய அந்த அழிவு நெருங்கி விட்டது இல்லையா? அதனால் அப்ப அந்த சகடாசுரன் கூட மோட்சத்திற்கு சென்று விட்டான் என்றால் பார்த்து கொள்ளுங்கள். அப்படி ஒரு பாத திருவடி, அந்த திருவடியை நாம் பெற்றுக்கொண்டால், அவனை பற்றிவிட்டால் நம்முடைய சக்கரமாக இருக்கக்கூடிய இந்த பிறப்பு இறப்பு என்ற சுழலில் இருந்து நாமும் வெளியே வந்து விடலாம். அதனால் தான் பெருமாள் முழங்காலில் வைத்துக்கொண்டு வா என்னை சரணடைந்து விடு, இந்த சம்சார சாகரத்தை முழங்கால் அளவுக்கு வற்றச் செய்து விடுகிறேன் என்று சொன்னானாம். அப்படி இருக்கக்கூடிய அந்த திருவடிகளை பற்றி கொண்டு விட்டால் இதோ இந்த சகடாசுரனை போல நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அந்த கர்மம், கர்மத்தினால் வந்த வினைகள் எவ்வளவு நாம் சேர்த்து வைத்திருக்கிறோமே புண்ணியம் பாபம் என்று. புண்ணியத்தை விட பாபம் தானே அதிகமாக இருக்கும் இந்த மனித குலத்தில் பிறந்ததா. அப்படி இருக்கக்கூடிய அனைத்தையும் தன்னுடைய திருவடிகளால் ஒரே நொடியில் ஒன்றுமில்லாமல் செய்து விடுவான். நமக்கு மோட்சத்தை அருளி விடுவான். மகாபெரியவா சரணம்.